அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய டாபிக் என்னன்னா, வீடு என் இனிய வீடு, வீடு என் இனிய வீடு. அதாவது John John Howard Payne John Howard Payne இவர் வந்து ஒரு அமெரிக்கன். இவர் வந்து இப்போ வந்து எங்கே இருக்காருன்னா பாரிஸில் இருக்கார். பிரான்ஸ் நாட்டோட அஹ், தலைநகர் பாரிஸ். உங்களுக்கு தெரியும், உலகத்திலே ஒரு சொர்க்க பூரி, ஒரு சொர்க்க பூமி எதுன்னா அஹ், கலைகளின் தாயகம், சொர்க்கத்தின் ம, பிறப்பிடம் எங்கன்னா அது பிரான்ஸ் தான், பாரிஸ் தான். ஆ, எல்லா எல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே அங்கே இருக்கும், மிதமிஞ்சி இருக்கும். விடிய விடிய கிளப்புகள் இருக்கும். சரி, இந்த பிரான்ஸ், இந்த பாரிஸ்ல இவர் வந்து ஒரு ஏழு வருஷமா இருக்காரு. ஏழு வருஷமா இருக்காருன்னா இவர் என்ன வேலை பார்க்குறாருன்னா, இவர் வந்து ஒரு கதை ஆசிரியர், ஒரு கவிதை ஆசிரியர், ஆ, ஒரு நாடக ஆசிரியர். இவர் எழுதுகிற கவிதைகளை பத்திரிகைகள் பிரசுரிக்கும். இவர் எழுதுகிற கதைகளை நாடகத்துல நாடகமா பயன்படுத்துவாங்க. இவர் எழுதின கதைகளை வந்து பத்திரிகைகள் பிரசுரிக்கும், நாடகமா போடுவாங்க. மிக நல்ல ச சந்தோஷமா தான் இருக்காரு இவர். பாரிஸ்ல சந்தோஷமா இருக்காரு. இவர் சந்தோஷமா இருக்காருன்னா அவர் அந்த பாரிஸ் மக்களை பார்க்குறாரு. அந்த பா பாரிஸ் வந்து உங்களுக்கு வந்து அஹ், அது வந்து உலகத்திலே ஒரு நம்பர் ஒன் நாடா மாறினது காரணம் மாபெரும் நெப்போலியன். நெப்போலியன் அந்த நாட்டை ஆண்டப்ப பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி விட்டார். பெரிய மியூசியம். எந்தெந்த நாட்டை ஜெயிச்சாரோ அந்தந்த நாடுகள்ல இருந்தெல்லாம் எல்லா கலைப்பொருட்களையும் பொக்கிஷங்களையும் கிடைக்க முடியாத விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே அங்க பிரான்ஸ்ல வச்சிருக்காரு. ஆஹ் அந்த இத்தாலியோட பிர- பிரபலமான மோனாலிசா ஓவியம் கூட பிரான்ஸ் மியூசியத்துல தான் இருக்கு, பாரிஸ் மியூசியத்துல தான் இருக்கு. சரி, இப்ப இவரு அந்த பிரான்ஸ் மக்களை பார்க்கறாரு. எந்நேரமும் மகிழ்ச்சி, எந்நேரமும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்காங்க. ஆஹ் அங்க ஒரு கிறிஸ்மஸ்னா ஒரே ஒரே டான்ஸு, ஒரே ஆட்டம் பாட்டம், அப்பா மகன் டான்ஸு, அப்பா மகன் டான்ஸு, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் கிரீட்டிங் சொல்றது, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்றது, ஹாப்பி நியூ இயர் சொல்றது, ம் புது வருஷ கொண்டாட்டங்கள்லாம் இவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருந்து அவங்களுடைய அவங்களுடைய கொண்டாட்டங்களையும் அவங்களுடைய ஆரவாரங்களையும் அவங்களுடைய கேளிக்கைகளையும் அவங்களுடைய மகிழ்ச்சிகளையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தவருக்கு பாருங்க, லைஃப்ல ஒரு நாள் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். திடீர்னு தன் வீட்டை நினைக்கிறாருங்க. அஹ் அமெரிக்கால உள்ள தன் வீட்டை நினைக்கிறாரு. நினைச்ச உடனே அப்படியே ஹோம் சிக் மாதிரி ஆயிடுது. பொதுவாக ஹோம் சிக்னா உங்களுக்கு தெரியும், வீட்டை விட்டு வெளியூர் போனவங்க வீட்டவே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஹோம் சிக். சில பேர் வீட்டை விட்டு வீட்டை பத்தியே நினைக்க மாட்டாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. சில பேர் வீடு, தன் வீடு, மனைவி, பிள்ளைங்க, அம்மா, அப்பா அதே நினைச்சு ஏங்குவாங்க, அழுவாங்க. ஹம். அப்படி இவருக்கு திடீர்னு வீட்டு ஞாபகம் வந்த உடனே வீட்டை நினைச்சு அப்படியே அப்படியே ஃபீவர் வந்த மாதிரி ஆகிட்டாரு. என்னடா அப்படின்னு அப்புறமேட்டு அந்த வீடு என் இனிய வீடு அப்படின்னு ஒரு கதை எழுதுறாரு. அந்த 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 கவிதை எழுதுறாரு. அந்த கவிதை வந்து என்ன சொல்லுதுன்னா, நீங்க மாட மாளிகையில இருந்தாலும் கூட கோபுரங்கள்ல இருந்தாலும் குடிசை வீட்டில் இருந்தாலும் என் வீடு என் வீடு, வீடு என் வீடு, என் வீடு இனிய வீடு அப்படின்றாரு. எங்க நீங்க இருந்தாலும் சரி, நீங்க கூடையில கூட கோபுரத்துல இருந்தாலும் மாட மாளிகையில இருந்தாலும் ஒய்யாரமா இருந்தாலும் உச்சாணி கொப்புல இருந்தாலும் வீடு இருக்கு பாருங்க, அதுதான் ஒருத்தருக்கு மிகச்சிறந்த ஒரு வீடு. வீடு வந்து ஒரு ஓப்பன் யார்டு ஜெயில் மாதிரி. வீடு வந்து ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை. அதாவது நீங்க வீட்டுல இருந்து எங்கேயுமே போகலாம், உலகத்துக்கு நீங்க எங்கேயும் போகலாம் இந்த வீட்டை விட்டு. ஆனா பாருங்க, திரும்பவும் நீங்க வீட்டுக்கு தான் வர வேண்டியது இருக்கு. அது ஒரு சிறைச்சாலை, உங்களை விடவே விடாது. அது ஒரு ஃபேமிலி is an institution சொல்லுவாங்க. ஃபேமிலி, அந்த ஃபேமிலி பாருங்க, நம்ம கூடயே பின்னாடியே வருது, நம்மளை கூடயே தொத்திக்கிட்டு வருது. இப்ப நம்ம ஒரு தப்பு செய்யறோம்னு வைங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிகரெட் குடிக்கிறான்னா, ஏன்பா இன்னார் மகனா நீயே, இன்னார் குடும்பத்தை சேர்ந்தவனா நீயே, இப்படி சிகரெட் குடிக்கிறியப்பா அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையை ஒரு ரோட்ல ஒரு சண்டை கிண்டை போட்டோம்னு வைங்க, ஓ இன்னார் மகனா நீயே, என்னப்பா நீ, அவங்க அப்பா எவ்வளோ அதிர்ந்து கூட பேச மாட்டாரு, யாரையும் முறைச்சு பேச மாட்டாரு, எவ்வளோ நல்ல மனிதன், இப்படி யாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கியப்பா, கெட்ட வார்த்தை பேசுறியப்பா. வீடு பின்னாடியே வரும். ஆஹ் என்னப்பா நீ படிச்சவன் நினைச்சான் இப்படி சரியப்பா, வீடு பின்னாடியே வரும். வீடு ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது wherever we goes it will be followers. நம்மளை பா வீட்டு கூடவே வரும் வீடு, அது ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ், ரைட்டு. இப்போ இந்த வீடு வந்து பாருங்க, அருமையான அருமையான தாயார், அருமையான தாயார், அருமையான தாயாரோட சிறிய உபசரிப்பு, சின்ன உபசரிப்பு கூட பெரிய அளவுல நம்மளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சின்ன பாஸ் ஆகிருப்பான், அப்பா அப்படியே லேசா ஒரு புன்னகை பார்ப்பாரு, அது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அண்ணன் தம்பிகளோட சந்தோஷமா இருப்பான். அதே நேரத்துல கட்டி உருண்டு சண்டை போடுவான். வீடு என் வீடு, என் வீடு இனிய வீடு என்றாரு. என் வீடை போல வருமா, எங்கெங்க போனாலும் என் வீட்டுக்கு வர்றது மாதிரி சொர்க்கம் வேற எங்க இருக்கும். என் வீடுகளில் உள்ள மரங்கள், செடி கொடிகள், அந்த இயற்கையான காத்து எவ்வளவு சுகமளிக்கும். எவ்வளவு வெளியில போய் என்ன உணவு சாப்பிட்டாலும் என்ன தூங்கி எழுந்திரிச்சாலும் நம்ம ஒரு வீ ஒருத்தர் ஒரு வீட்டுல இருந்து அந்த அனுபவிக்கிற மாதிரி இன்பம் வேற எங்கேயுமே கிடையாது. அது வீட்டை விட்டு போனவங்களுக்கு தான் தெரியும். ம் இப்போ வீட்டை விட்டு நிறைய பேர் இராணுவத்துல போய் வேலை பார்க்குறாங்க. வருஷக்கணக்காக வேலை வருஷக்கணக்காக வீட்டுக்கு வர முடியாது. எங்கள் ஃபாதர்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்தியன் ஆர்மியில் இருந்தார், சர்வீசஸ் இருந்தார். பல வருஷம் வீட்டுக்கு வந்தது கிடையாது. அது வார டைம்ல எல்லாம் வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இங்கேருந்து நம்ம ஊர்ல இருந்து பிழைக்க போயிருப்பாங்க, வெளியூர்களில் போய் பிழைக்க போவாங்க, கடினமான வேலை பார்ப்பாங்க, கிடைச்ச உணவை சாப்பிட்டுட்டு அந்த பணத்தை வீட்டுக்கு அனுப்புவாங்க.
அவங்களுக்கு தான் தெரியும் வீடு வீடு வீடு. அதை விட இன்னொருத்தருக்கு நல்லா தெரியும். யாருக்கு தெரியுமா? ஜெயிலில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும். தப்பு பண்ணிடுவான், தனாவட்டா தப்பு பண்ணிடுவான். நம்மளாம் யார் தெரியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். சேட்டை பண்ணிட்டு இருப்பான் பாருங்க, ஓவர் சேட்டை பண்ணிட்டு அவனுக்கெல்லாம் ஒரு நாலு வெயில் வச்சு ஜெயிலில் போய் வச்ச உடனே அவனுக்கு அப்பதான் வீடுனா தெரியும். ஐயோயோ நம்ம வீட்டில் எப்படி இருந்தோம், சொ சொர்க்கபுரியா இருந்துச்சு, நம்ம அம்மா நம்மளை எப்படி கவனிச்சாங்க, அப்பா நம்மளை எப்படி அரவணைச்சாரு, எப்படி வளர்த்தாரு, அப்பதான் தெரியும் வீட்டோட அருமை. வீட்டில் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்க தண்ணியை குடிக்க அணில் வருதான். ம் அணில் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே மேலே இருந்து பறவைகள் கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுதான். இந்த ஆசிரியர் ஆசிரியர் எழுதுறாரு, என் வீடு இனிய வீடு அப்படின்னு. சொர்க்க பூமிங்க. அது ஒரு குடிசையா இருந்தாலும் சரி, அவனுக்கு அது சொர்க்க பூமி. என் வீடு இனிய வீடு அப்படின்றாரு. இந்த கவிதையை வந்து இவர் எழுதி பாரிஸ்ல கொடுத்துட்டாரு, ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்தா அவரு அந்த கவிதையை வந்து பாட பாட பாடணுமே, பாட்டு வடிவத்துல கொண்டாடணுமே என்பது இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு நாட்டுப்புற பாடகி, இத்தாலிய நாட்டுப்புற பாடகி ஒரு ஒரு அம்மா பாடுது. அந்த பாட்டை வந்து இந்த இந்த அந்த பாட் பாட்டோட மியூசிக்கை இசையை வந்து இந்த கவிதையோட ஒப்பிடணும்ன்றாரு. அந்த அம்மாட்ட பாடுங்க பாடுங்கன்றாங்க. திரும்பி திரும்பி பாட வச்சு அந்த பாட்டோட இசையை வந்து இந்த இந்த கவிதையில சேர்க்கிறாங்க. இப்ப இவருடைய கவிதை லண்டன்ல பாடுறாங்க. லண்டன்ல பாடுறாங்க பாருங்க. பாரிஸ்ல எழுதின இந்த கவிதை இத்தாலிய இசை, அமெரிக்க அமெரிக்க ஆசிரியர் எழுதின பாடல் லண்டன்ல பாடுறாங்க. எல்லா மக்களுக்கும் ஒரே சந்தோஷம். வீடு என் வீடு என் வீடு இனிய வீடு. ஐயோ வீடு மாதிரி ஒண்ணு வருமா, என் வீடுதாயா சொர்க்கம். மற்ற மாதிரி நம்ம நம்ம சாப்பிட்றது, நம்ம ச சந்தோஷமா இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது, பெண்களோட இருக்கிறது, மது அருந்துறது, சிகரெட் குடிக்கிறது, எந்த இன்பத்தை விட உயர்ந்த இன்பம் வீடுதாயா வீடுதான்னு பாடல் புஸ்தகங்கள். அந்த வீடுன்ற புத்தகம், பாட்டு புஸ்தகம் லட்சக்கணக்கில் விற்கிது. லண்டன்ல லட்சக்கணக்கில் விற்கிது. அப்படியே இவர் இவர் அமெரிக்காவில் வீட்டில் போய் சந்தோஷமா இருக்காரு. இப்போ இவருடைய பாடல்கள் எல்லாம் வருது. இப்போ இவர் சின்ன வயசுல எழுதின அந்த பாடல் வந்து அறுபது வயசாகுது. அறுபது வயசு வயசாகும் போது அமெரிக்காவில் பாடுறாங்க, இந்த பாட்டை பாடுறாங்க ஒருத்தங்க. பாடிட்டு அப்படியே அமெரிக்காவில் பெரிய பெரிய டேனியல் வெப்ஸ்டரு, அமெரிக்காவோட பிரசிடென்ட்டு எல்லாரும் பாடுறாங்க. மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, வீடு நம்மளை மாதிரி வீடு மாதிரி ஒன்று வருமா அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து சொல்றாங்க, அதை அதை எடுத்து சொல்றாங்க, எல்லாருக்கும் அவர் ஒரு வீடு தான் என் சொர்க்கம் அப்படின்னு. வீடு இல்லாதவன் ரொம்ப கஷ்டம். வீடு இல்லாதவன் நீங்க நிறைய பேரை பாருங்க, பிளாட்ஃபார்ம்ல படுத்திருப்பாங்க. பிளாட்ஃபார்ம்ல படுத்திருப்பாங்க. சில பேர் குப்பை தொட்டிகளை கூட பார்த்துருக்கேன். வீடு இருக்காதுங்க. நான் ராத்திரியில வெளியூர் போயிட்டு வருவேன். அப்ப பஸ் ஸ்டா பஸ் ஸ்டாண்டுகளில் படுத்திருப்பாங்க, பஸ் ஸ்டாப்பு பஸ் ஸ்டாண்டுகளில் படுத்திருப்பாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்திருப்பாங்க. சில பேர் பாலத்துல பிரிட்ஜில் வருவேன், ஓவர் பிரிட்ஜில் வருவோம். தட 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 நம்ம அந்த பாலமே வைப்ரேஷனாக இருக்கும். பார்த்தா அந்த பிளாட்ஃபார்ம்ல ஒரு சிலர் படுத்திருப்பாங்க. சைக்கிள் ரிக்ஷாவை நிப்பாட்டிட்டு படுத்திருப்பாங்க, ட்ரை சைக்கிளை நிப்பாட்டிட்டு படுத்திருப்பாங்க. சில பேப்பரை விரிச்சு அட்டையை விரிச்சு அந்த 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 ஓவர் பிரிட்ஜில் கீழே ஆறு போகும், மேலே பிரிட்ஜு கட்டியிருப்பாங்க, அந்த பாலத்துல படுத்திருப்பாங்கங்க. ஆஹ் வீடெல்லாம் அவங்களுக்கு வீடுன்றது ஒரு அந்த கான்செப்டே அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆஹ் வீடை பத்தி சொல்றாங்க, வீடு ஒரு மனிதனின் ஒரு மனிதனின் இதயம். ஐயா, வீடை வந்து நீ சாதாரணமா நினைக்காத, ஒரு மனிதனின் இதயம். சில பேருக்கு வீட்டை பிடிங்கிருங்க, அவங்க அவங்க வீட்டை உங்க வீட்டை நாங்க அபகரிச்சிட்டோம்னுங்க, இறந்தே போயிடுவாங்க. House is built by house is made out of bricks, cement and sand, but it's full up with love and affection. ஒரு வீடு செங்கலாலும் சிமெண்டாலும் மண்ணாலும் கட்டப்பட்டது, மெட்டீரியலிஸ்டிக் திங். ஆனால் அது அன்பாலும் அன்பாலும் அரவணைப்பாலும் அது அந்த வீடு முழுமையடைந்திருக்குது. வீட்டில் அன்பா அன்பு இல்லைன்னு வைங்க, லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லைன்னு வைங்க, நம்ம தாயார் நம்ம மனைவி அன்பா நம்மளுக்கு உணவு கொடுக்கலன்னு வைங்க, வேற எங்க வேற எங்க கிடைக்கும்? அப்புறம் அது என்ன மகிழ்ச்சி? அருமையான இந்த இந்த எல்லாமே இந்த சொர்க்க பூமின்றாங்க. வீடு வீடு அதான் சொல்றாரு இவரு நபிகள் நாயகம், கடவுள் எங்கேயுமே இருக்க முடியாதான், கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, ஆகவே வீட்டிற்கு ஒரு தாயை படைத்திருக்கிறார் அப்படின்றாங்க. தாயோட காலடியில தான் சொர்க்கமே இருக்கின்றார் நபிகள் நாயகம். ஆஹ் கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, ஆகவே வீட்டிற்கு ஒரு தாயை படைத்திருக்கிறார், வீட்டிற்கு ஒரு தாயை படைத்திருக்கிறார். இப்போ நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ அழகா அம்மா, அன்பான அம்மா, அருமையான அம்மா நம்மளை எவ்வளோ அழகா பேணி காத்து வளர்த்தாங்க. நம்ம கஷ்டங்களை எல்லாம் அவங்க ரத்தத்தை கொடுத்து சிந்தி நம்மளை வளர்த்தாங்க. அந்த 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 வீடு வந்து அந்த அம்மா அந்த அந்த தாய் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்க முடியாதுன்றனாலதான் வீட்டிற்கு ஒரு தாயை படைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன? அம்மா தான் ஏன் கடவுள், தாயே கடவுள் அப்படின்றார் நபிகள் நாயகம். ஆஹ் கடவுளை வீட்டில் வச்சுக்கிட்டு அன்பான இதயத்தோட இருக்கிறோம். அழகான அப்பா இருக்காரு, அருமையான மகன் இருக்கான், நல்ல சகோதரிகள் தம்பிகள். முன்னாடியெல்லாம் நம்ம கூட்டு குடும்பமா இருந்தா ஒரே ஜாலியா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஒரு வேளையில நாங்களாம் எங்கள் வீட்டிலலாம் ஆறு பேர் எட்டு பேர் சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு ஒரு வேளையில ஒருத்தர் கூட உட்காந்துருக்கிறது இல்லை. ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் ஒவ்வொரு பக்கம் போயிட்டோம். ஆனாலும் வீடு என் வீடு, இனிய வீடு. அது வந்து கோட்டையாக இருந்தாலும் சரி, பெரிய அரண்மனையாக இருந்தாலும் சரி, அது குடிசையாக இருந்தாலும் சரி, என் வீடு தான் எனக்கு எனக்கு வந்து என்னுடைய சா என்னுடைய எனக்கு எல்லாமே, வேற எதுவுமே கிடையாது. என் வீடு, என் வீட்டில் படுத்துட்டு நான் மேலே பார்க்கணும். என் வீடு என் சொந்த வீடு. அந்த ஒரு வீடு இல்லாமல் எவ்வளோ பேர் ஒரு வீடை கட்டுறதுக்கு எவ்வளோ பிரயத்தனம். யாருமே வந்த உடனே கேட்பாங்க, வீடு உங்கள் சொந்த வீடா? ஆ வீடு உங்கள் சொந்த வீடா அப்படிம்பாங்க. இல்லைங்க, என்ன வீடு கட்டலைங்க, வாடகை வீடு அப்படின்னு அதுக்கு ஒரு இது. ரைட்டு, வாடகை வீடோ சொந்த வீடோ அது நம்ம வீடு தானே. ஆனால் ஒரு வீடை கட்டுறதுக்கு எவ்வளோ பிரயத்தனம், எவ்வளோ கடன் சுமை, எவ்வளோ நகைகளை வைக்கிறோம், நிலங்களை வைக்கிறோம், அதெல்லாம் வீட்டை கட்டி அது நம்மளுக்கு சொந்தமாகும் போது அந்த வீடு எவ்வளோ மகிழ்ச்சியை தருகிறது. வீடு மாதிரி ஒரு மகிழ்ச்சியை தரும் இடம் எதுவுமே இல்லை. வீட்டில் இருப்பதே சந்தோஷம். ஆஹ் வீட்டில் இருக்கிறதே சந்தோஷம், வீட்டில் இருக்கிறதே மன மகிழ்ச்சி. வீடு ஒரு அருமையான கான்செப்ட். இதை வந்து இந்த ஆதர் ஆசிரியர் வந்து ஹோவர்டு ஃபேன் வந்து மிக அழகாக எழுதுறாரு. அமெரிக்கா முழுவதும். அப்பதான் அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல நீங்க நினைச்சுக்கோங்க, நம்ம இந்தியா மாதிரி நாடுகள்லாம் வீடுன்றது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒண்ணு. வீடுன்றது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சிஸ்டமேட்டிக் ஒண்ணு. அங்கெல்லாம் அமெரிக்கா மாதிரி, அமெரிக்கா, லண்டன், பிரான்ஸு, ஜெர்மனுக்கெல்லாம் வீடு வந்து ஒரு பெரிய சாஸ்வதம் கிடையாது. அவன் அப்படியே போய்கிட்டே இருப்பான், அப்படியே பறவை மாதிரி பறந்து போய்கிட்டே இருப்பான். வீடு வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும்னு கிடையாது. பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்கள பையங்கெல்லாம் பறந்து போவாங்க. இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு போவேன். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணை விரு அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டு இல்லை அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஸ்பிளிட் ஆகிட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட போவான். அப்படியே வாழ்க்கை விளையாட்டா இருப்பான். ஆஹ் கடைசியில் எங்கே வந்து அடைவான்? ஹோம்ஸில் வந்து அடைவான். அமெரிக்காவில், லண்டன்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய ஓல்டேஜ் ஹோம். அவங்க இப்போ அவங்க வேலை பார்த்த காலத்தில் பணத்தை சம்பாதிக்கலை, வேலை பார்த்த காலத்தில் முழுமையான வீடை அவங்க கட்டலை, அனுபவிக்கலை. அதனால அவங்க வந்து கடைசியில் எங்கே வந்து எல்லாம் ஓல்டேஜ் ஹோமில் வந்து தஞ்சம் பண்ணிடுறாங்க. எனவே வீடு ஒரு இனிய வீடு. நம்ம வீட்டை எப்பயும் ரசிப்போம், வீட்டை எப்பயும் காதலிப்போம், வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் அன்பு செலுத்துவோம். வீட்டுக்கு வர்றவங்கள்ட்டையும் மகிழ்ச்சியாக இருப்போம், வீட்டுக்கு வர்றவங்கள்ட்டையும் உபசரிப்போம். நன்றி. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த கவிதை. இதை வந்து இந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு. இதை நீங்கள் ரசித்து பாருங்கள். என்னுடைய வீடியோஸை நீங்கள் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸை please watch on my videos, follow my videos, support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா buttons, whatever the whatever the buttons available எல்லாத்தையும் அமுக்குங்க. எனக்கு வாட்சிங் ஹவர்ஸை கூட்டி கொடுங்க. நன்றி. Thank you.